ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து எல்லாம் தூங்கின்னு இருக்கும் போது காவேரிக்கு தூக்கம் வராத விஜய் வந்து காவேரிக்கு கதை சொன்னதும் காவேரியை வந்து விஜய் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம் வந்து இங்கே வந்து அப்படியே காவேரியை நினச்சினே இருக்கிற டைமில் இங்கே காவேரியோட சின்ன தங்கச்சி அக்கான்னும் போது என்னம்மா என்ன உனக்கு ஏதாவது வேணுமான்ட்டு காவேரி கேட்கும் போது இல்லைக்கா உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கட்டம்மா, என் உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கினீங்க, இப்போ வேணா நான் மாமா கிட்ட பேசட்டம்மா, நீங்களும் மாமாவும் சேர்ந்து வாழறீங்களா அன்னும் போது ஏய் வாயை மூடின்னு படுடி ஆன்ட்டு இங்கே பாட்டி வந்து நைட்டில் வந்து திட்டுவாங்க. அவன் ஒரு பொல்லாத ரேஸ்கல், அவன் கூட போய் திருப்பி சேர்ந்து வாழணுமான்னும் போது இல்லை பாட்டி விஜய் மாமா ரொம்ப நல்லவர், என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ ஒரு தப்பால் அவரை நீங்கள் கெட்டவர்னு சொல்லாதீங்க பாட்டி. ஆமாம் இப்போ இவ சொல்லி தான் இப்போ அவன் நல்லவனாக ஆயிட போகிறான், அமைதியாக பர்றி நம்ம அப்போ காவேரியை பார்த்து அவங்க சின்ன தங்கச்சி சொல்லும், அக்கா நீங்கள் மாமா கூட சேர்ந்தே வாழ மாட்டீங்களாக்கா, எனக்கு இதை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, மாமா ரொம்ப நல்லவருக்கான்ட்டு இங்கே வந்து மச்சினிச்சி வந்து அப்படியே விஜய்க்கு சப்போர்ட்டு பண்ணும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. லைக்.